நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோழியன் செய்யும் கொடுங்கூற்றியின் செய்யும் குமரேசர் இத தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்ணுவும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாதம் ஆவணி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப்போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க ஆவணி மூணு பௌர்ணமி திதி ஆவணி பத்தொம்போது சாரி ஆவணி பதினேழு அமாவாசை திதி வருகிறது வாங்க தனுசு ராசி கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார் ஆறாம் இடம் என்பது ஸ்தானபலமா என்றால் இல்லை ருணரோக சத்ருஸ்தானு சொல்லக்கூடிய இடத்துல இருக்க இந்த ராசியில் நல்ல நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலம் போராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த தனுசு ராசி தனுசு ராசினுடைய அதிபதி எங்கே இருக்காரு நம்ம சொல்லிட்டோம் அவருடைய பார்வை வந்து எல்லா கிரகத்தை விட ஒரு சிறப்பு குருவுக்கு பார்வை பலம் சிறப்புன்னு சொல்கிறது எல்லா கிரகமும் பார்த்தா சிறப்பு தான் ஆனால் குருவுக்கு தானே மெஜாரிட்டி அதிகம் அஞ்சு ஏழு ஒம்பது பார்வை இருக்கிறதுலேயே சுப கிரகம் ஆதலால் உங்களுக்கு பத்தாம் இடம் பன்னெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார் இப்போ பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரா சூப்பரா அப்போ பத்து குரு பார்த்தா பணம் வரப்போகுது ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார் ரெண்டாம் இடத்துல பணம் வந்தால் குடும்பத்தில் நிம்மதியும் வரப்போகுது சரி அப்போ ஏழாம் இடத்து அதிபதி புதன் எங்கே இருக்கார் எட்டு எட்டில் போய் கொஞ்ச நாள் இருக்கார் அப்புறம் ஒம்பதுலேயும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்கார் இதில் எட்டாம் இடத்துல பதினஞ்சு நாள் ஒன்பதாம் இடத்துல பதினஞ்சு நாள் ஒன்பதுங்கிறது நல்ல இடம் எட்டுங்கிறது சரியில்லை பட் இருந்தாலும் புதன் மறைந்தாலும் நிறைந்த பலனை கொடுப்பார் அப்படின்ற விதி சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்கார் உபஜயஸ்தானத்தில் இருக்கார் ஒன்று கூற இல்லை நாலில் ராகு ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது இதில் என்ன எல்லாத்தோடய ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னான்னா சூரியன் ஒன்பதுக்குடையவன் ஒன்பதில் ஆட்சி பெற்றிருக்கார் சிறப்பாக இருக்கார் அஞ்சாம் இடத்து அதிபதி செவ்வாய் அதிகபட்சமாக ஏழாம் இடத்துல போய் அமர்ந்திருப்பது சிறப்பு இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த தமிழ் மாதம் ஆவணி மாத கிரகங்கள் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சுமாரான பலனை தருமா சூப்பரான பலன்களை வாரி வழங்க போகிறதா வாங்க பார்க்கலாம் ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் ஆறாம் இடம் என்பது ரொணரோக சத்ருஸ்தானம் அங்கே போய் கு குரு உட்காந்துருக்கார் செவ்வாயும் பத்து நாள் உட்காந்து குருமங்கள யோகம் இருக்கு எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் தாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் ஒன்றும் பயப்படுத்தாது மற்றபடி அந்த குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் சூப்பரோ சூப்பர் ரெண்டாம் இடம் முதல்ல பத்தாம் இடத்துக்கு போய் அப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு வரலாம் பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தை குரு பார்க்குற பார்க்க கொடுத்து வைக்கணும் இந்த ஓராண்டு இங்கே தான் இருப்பார் மறைவிடமாக இருந்தாலும் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஓராண்டு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல பலனையே பெறக்கூடிய காலகட்டம் குரு பத்தாம் இடத்தை பார்த்தா தொழில் வளர்ச்சி உத்தியோக மேன்மை பொருளாதார மேன்மை கண்டிப்பாக ஏற்படும் புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தொழில் தூங்க படித்து முடித்த இளைஞர்கள் இருப்பாங்க நான் வேலைக்கு போகிறதா இல்லை தொழில் பண்ணுறதா அப்படின்னு தாராளமாக நீங்கள் ஒரு ஜோசியரை அணுகி வேலைக்கு போகிறதுனா வேலைக்கு போகலாம் தொழில் பண்ணணும்னா தொழிலும் பண்ணலாம் இப்படி எது செஞ்சாலும் உங்களுக்கு இந்த ஓராண்டு ரொம்ப திவ்யமாக அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஃப்ளரிஷ் ஆகும் அதாவது குரு பார்க்காதவனே தொழில் பார்க்கலாம் நல்லா தான் சார் இருக்கு அந்த குழு குரு பார்த்தா இன்னும் சிறப்பாக இருக்கும் இந்த குரு இருக்கிற வரைக்கும் இந்த குரு இந்த பத்தாம் இடத்தை பார்க்குற வரைக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலில் ஒரு மகத்துவம் ஒரு சிறப்பு ஒரு சம்பாத்தியம் சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும் உத்தியோகத்தில் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் அதாவது இது நாள் வரைக்கும் மேலதிகாரி சக ஊழியருடைய டார்ச்சரில் வேலை பார்த்துருப்பீங்க உங்களை யாருமே மதிக்கலையா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருந்திருக்கும் ஆனால் இப்போது உங்களை எல்லாரும் பாராட்டுவாங்க மெச்சுவாங்க நிர்வாகம் உங்களை பாராட்டும் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் அப்போது உங்களை பொறுத்த வரலையும் பத்தாம் இடம் சிறப்பாகிடுது புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணாலும் ஓகே வேலை தொழில் பண்ணாலும் தொழில் சிறந்து விளங்கும் ஏற்கனவே நான் வேலையில் இருக்க நல்ல ச பிரமாதமான ஒரு அமைப்பு சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனையும் இருக்காது உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் நல்ல வருமானம் ரெட்டிப்பு வருமானம் சரி அப்போ வருமானம் வருது தொழில் நல்லாயிருக்கு உத்தியோகம் இருக்குது ரெண்டாவிடம் சிறப்பாகிடு குரு பார்க்க கோடி நன்மை அப்போ நல்ல பண வரவு பொருள் வரவு குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை இருக்குது குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் கணவன் மனைவி ஒற்றுமை குடும்பத்தில் இதுவரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடத்தவில்லை என்றால் இப்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த தனுராசி அன்பர்களுக்கு பிரமாதமாக இருக்கும் இந்த ஓராண்டு நம்ம பார்க்குறது இந்த ஒரு மாத பலன் தான் ஆவணி மாத பலன் தான் பட் இந்த ஆவணி மாதம் அதாவது ஒரு ஜோசியராக இருக்கிறீங்க நல்ல உங்களுக்கு உங்கள் வாக்கு பலிதம் ஏற்படும் நல்ல சம்பாத்தியம் இருக்கும் உங்களுக்கு அதே மாதிரி ஒரு வழக்கறிஞராக இருக்கிறீங்க கேஸு ஜெயிச்சிடும் உங்களுக்கு மேலிடத்துல செல்வாக்கினை பெறுவீர்கள் மக்களிடத்தில் செல்வாக்கு பெறுவீர்கள் அப்புறம் ரேட்டிங் கூடும் ஆசிரியராக இருக்கும் பட்சத்தில் நல்லா க்ளாஸ் எடுக்கிறீங்க நல்லா பண்ணுறீங்க நல்லா சரியர் விருதுக்கான ஒரு ஏற்பாட்டினே உங்களுக்கு செய்வாங்க இப்படி வாக்கு பலிதம் அதாவது வாக்கு சிறப்பாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு மூணாம் சனி பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்காது இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் அது மட்டும் இல்லை எடுக்கிற முயற்சிகள் சக்சஸ் ஆகிடும் ஏன்னா மூணாம் இடத்துல சனி இருந்தால் தான் தோல்வி வக்ரமாக இருக்காருன்னு சொன்னால் அப்போ எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய நிலையில் தான் இருக்கிறார் நாலாம் இடத்தில் ராகு பகவான் மாத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் தாய்மொழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்படும் மற்றபடி நாலாம் இடம் ராகு இருக்காருன்னா பிரம்மாண்டத்தை தரக்கூடிய ஒரு இடம் அது நாலாம் இடம் இப்போ அங்கே போய் ராகு உட்காந்துருக்காருன்னு சொன்னால் வீடு வாங்குறீங்க மலை வாங்குறீங்க தோட்டம் வாங்குறீங்க இல்லை பிள்ளைகளை உயிர்கல் படிக்க வைக்கிறீங்க எல்லாம் பிரம்மாண்டம் பயிடும் உதாரணமாக பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு நினைப்பீங்க யாராவது ஒத்துருவியாப்பா நல்லா படிக்கிறான பையன் பையனை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வையம்பா உடனே உங்கள் அதை அந்த தீர்மானத்தை நீங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டு வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைப்பீங்க சரி ஒரு இருபத்தஞ்சி லட்சத்துக்கு வீடு கட்டினா போதும் அப்படின்னு நினைப்பீங்க அது ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து கொடுத்துருவோம் இப்படி எல்லாமே ரெட்டிப்பாகும் ஒரு தொழில் பண்ணுறீங்க உத்தியோ ஒரு கடன் வாங்குகிறோம் அப்படின்னா கேட்குற இடத்துல கடன் கிடச்சிது அந்த தொழிலில் போட்டு தொழில் விருத்தி அடையும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் மற்றபடி தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் தாய்க்கு தேக ஆரோக்கியம் குறைவு ஏற்படும் அஞ்சாம் அதிபதி அதிகபட்சமாக அதாவது பத்து நாள் இருந்தாலும் குருவோடு இருக்கார் அதுக்கப்புறம் அதிகபட்சமாக ஏழாம் இடத்தில் இருக்கார் பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு மாதம் பிள்ளைகளுடைய வளர்ச்சி தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அவங்க நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து இருந்து தகவல் வரும் இருந்து நல்ல ஒரு தகவல் வரும் பூர்வீகத்திலிருந்து அதனால் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஃபினான்சியல் ரீதியாக பூர்வீகத்திலிருந்து நல்லது நடக்கும் குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் நீங்கள் வந்து எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை பெறப்போகிறீர்கள் ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்து சூப்பர் சூப்பராக இருக்கிறதால எந்த குறையும் இல்லை மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் தன் ஏ ஒன்பதில் சூரியன் ஆட்சி பெறுகிறார் காரகோ பாவநாஸ்தி தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் ரெண்டாவது கருத்து வேறுபாடு ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் ஆனால் தந்தை நல்லா இருப்பார் தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும் அரசாங்கத்தில் உயர் பதவிகள் இருக்கிறவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான ப பணியில் இருக்கும் அன்பர்களுக்கும் அற்புதமான காலகட்டம் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு பொற்காலம் நினைத்ததை சாதிக்க முடியும் இருந்தாலும் சூரியனை சனி பார்ப்பது சிறப்பல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி குறை ஒன்றுமில்லை தொழில் ரீதியாக நல்ல சம்பாத்தியம் நல்ல ஒரு குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் நல்ல பணவரவு வரவு பன்னெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்படும் அது சுப செலவாகத்தான் பிள்ளைகளுடைய கல்வி வீடுகட்ட மனை வாங்க தோட்டம் வாங்க பிள்ளைகளுக்கு நல்லது செய்ய இப்படி சுப செலவாகத்தான் அமையும் ஒழி அசுப செலவுக்கு இடமில்லை இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாலு பதினைஞ்சு பதினாறு சந்திராஷிரம நாள் வரை இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க சந்திராஷ்டிரமம்னு சொல்லுங்க பாதி பிரச்சனை தானாக ஆகிடும் மற்றபடி இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் மழை பொழியக்கூடிய மாதம் நல்ல ஒரு சம்பாத்தியம் இருக்கும் தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்